நமஸ்காரம். நம்ம இன்னைக்கு நான் இந்த பதிவில் ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு செய்யக்கூடிய பூஜை எப்படி அப்படிங்கிறத தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போது நம்ம hanuman pooja அப்படிங்கிறது வியாழக்கிழமை சனிக்கிழமைகளில் செய்யறது நிறைய பேர் வழக்கமாக வச்சுட்டுருக்காங்க. ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கும் நம்ம இந்த பூஜையை செய்யலாம். தொடர்ந்து ஒரு ஒரு ஹனுமன் ஜெயந்திக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு ஒரு வியாழக்கிழமை சனிக்கிழமைகளும் இந்த பூஜையை தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். ஹனுமன் ஜெயந்தி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வருகிற முப்பதாம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு சர்வ அமாவாசையாக இருக்குது. அன்னைக்கு வந்து நம்ம ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடுறோம். ஹனுமன் பார்த்திங்கன்னா ராம நாம மகிமையை உலகத்திற்காக உணர்த்தியவர். ரொம்ப தீவிர ராமபக்தன் ஹனுமன். அவர் வந்து நித்திய ச சிரஞ்சீவி அப்படிங்கிற ஒரு வரம் பெற்றிருக்கிறார். அதனால் நம்ம ராம நாமத்தை எங்கெல்லாம் உச்சரிக்கிறோமோ அங்கே ஓடோடி வந்துடுவாராம் ஆஞ்சநேயர். இப்போது ஆஞ்சநேயருக்குன்னே நம்ம வழிபாடு செய்யறது வந்து நம்ம கேட்ட வரம் அனைத்தும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம எந்த மனசில் நினச்சி பிரார்த்தனை செய்கிறோமோ அந்த தேவையை பூர்த்தி செஞ்சு கொடுப்பார் ஹனுமான். இந்த hanuman pooja வந்து ரொம்ப எளிமையானது தான். இப்போ நம்ம கோலம், அதாவது நம்ம பூஜா ஷெல்ஃபில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கோலம்லாம் போடலாம். இப்போ நான் ஆல்ரெடி ஸ்டென்சில்ஸ் என்கிட்ட இருந்தது, சஞ்சீவி மலை, அதே மாதிரி திருநாமம், அப்புறம் ஆஞ்சநேயரே கைகூப்பின்னு இருக்கிற மாதிரி இருக்கிற ஸ்டென்சில்ஸ்லாம் நான் வாங்கினேன் ரீசெண்டாக. ஸோ நம்ம இப்போ மார்கழி மாதம் என்னென்ன ஸ்டென்சில்ஸ்லாம் வாங்கலான்ட்டு சொல்லிட்டு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். நம்ம ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டரில் தான் ஏகப்பட்ட ஸ்டென்சில்ஸ் இருக்குது. எல்லா பூஜை வழிபாடுகளுக்கும் ஏற்ற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி கோலம்லாம் போட்டு வஸ்திரம் சாத்திக்கலாம். பூ மாலையெல்லாம் சாத்திட்டு நம்ம பூஜை செய்யலாம். பூஜைங்கிறது என்னென்னா ரொம்ப எளிமையானது தான். இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஹனுமன் ஸ்லோகங்கள்லாம் சொல்லலாம். பூக்கள் அலங்காரம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம்லாம் இட்டுட்டு நம்ம வந்து ஹனுமன் ஸ்லோகம் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு ஸ்லோகம் நான் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். ஓம் ஐம் ப்ரீம் ஹனுமத்தே ஸ்ரீ ராமதூதாய நமக. இது ரொம்ப ரொம்ப எளிமையான பீஜ மந்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமாத் ஸ்மரணாத் பவேத். ரொம்ப ரொம்ப அதாவது நமக்கு தைரியம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஹனுமன் சாலீசா வந்து சமஸ்கிருதத்துலேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. அதுவும் ரொம்ப நல்லது, விசேஷம். ஸோ இதெல்லாம் நம்ம அன்றைக்கி ஸ்லோகம் சொல்லிவிட்டு அவருக்கு வந்து வெத்தலை மாலை சாத்தணும். வெத்தலை மாலை சாத்துறது எப்படி அப்படிங்கிறத நான் ஏற்கனவே ஒரு விரிவான பதிவு போட்டிருக்கேன். அதில் என்னென்னா வெறும்ன வெத்தலையில் பாக்க மடித்து நான் போட்டிருக்கேன். எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு அந்த மாதிரி ஒன்பது படையில் ஒன்பதுங்கிற கூட்டு எண்ணிக்கையில் வரணும். அப்படி இது வந்து இப்போ நான் போட்டிருக்கிற வெத்த மாலையில் ராம ராம அப்படின்ட்டு செந்தூரத்தில் எழுதியிருப்பேன். சரி, இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் வாங்க.
இந்த மாதிரி செந்தூரம் கடைகளில் இந்த பவுடர் இதுலேயும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம அது அந்த மாதிரி குழைச்சும் இருக்கும். இது எப்படின்னா உங்களுக்கு பவுடர் ஃபார்மில் தான் கிடைக்குதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் வந்து துளி வெண்ணெய் இருக்கு இல்லையா, வெண்ணெயில் துளியூண்டு செந்தூரத்தை கலந்து இந்த மாதிரி குழச்சி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம என்னன்னைக்கெலாம் பூஜை செய்கிறோமோ அன்றைக்கி இதை பிரசாதமாக சுவாமி பாதத்தில் வச்சு இதை நம்ம இட்டுக்கலாம். நம்ம வந்து ஆற்றுல இருக்கவா எல்லாருக்கும் கொடுத்து கூட நம்ம இட்டுக்கலாம். ரொம்ப விசேஷம். சரி, இது எப்படி நம்ம பண்ணணும்னா ரெண்டு வெத்தலை எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு சின்ன வெத்தலை எடுத்து அதில் வந்து நம்ம வந்து ஒரு குச்சினால் இந்த குழைச்ச வெண்ணெயில் குழைச்ச செந்தூரம் இருக்கு இல்லையா, இது அப்படியும் கிடைக்கிறது கடையில். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை நீங்கள் ஆற்றுல கூட ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் ராமா அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கணும். ராமான்னு எழுதின்ட்டு அதில் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு பாக்கு வச்சுக்கலாம். அதாவது பாக்குங்கிறது வந்து நீங்கள் வந்து களிப்பாக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை சீவல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து எடுத்து இந்த மாதிரி மடிச்சுட்டு இன்னொரு வெத்தலையை எடுத்து பின்பக்கமாக வச்சு அதை மூடி நம்ம எப்படி வந்து பூ தொடுப்போம் அதே மாதிரி மெத்தட் தான். பூ மாதிரி எப்படி தொடுப்போமோ அதே மாதிரி தொடுத்து தொடுத்து அப்படியே கட்ட வேண்டியது தான். முன்ன சொன்னது போல் ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு இந்த ஒன்பதுன்னு முடிகிற எண்ணிக்கையில் நீங்கள் எத்தனை வேணாலும் கட்டிக்கலாம். அது உங்கள் விருப்பம். படம் எப்படி என்ன சைஸில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வடமாலை சாத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு இந்த பூஜை செய்யறச்சே வடமாலை வெத்தலை மாலை. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த வடமாலை ஆஞ்சநேயருக்குன்னு ஒரு வடமாலை இருக்குல்லையே, சாதாரண உளுந்த வடை கூட நம்ம போடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வடமாலை எப்படி பண்ணணும், அப்படி வடை எப்படி பண்ணணுங்கிற வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நடுவில் ஏற்றிருக்கிற விளக்கு பார்த்திங்கன்னா பஞ்ச தீபம் அஞ்சு திரி கொண்டு நம்ம ஏற்றுறது. நம்ம அன்றைக்கி தயிர் சாதம், வெண்ணெய், வெத்தலை பாக்கு, பழம், பானகம் இதெல்லாம் வடை இதெல்லாம் போட்டு நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம். அன்றைக்கி சுவாமிக்கு பூ அலங்காரம் பண்ணி அஷ்டோத்திரம் சொல்கிறது தான் தான் சொல்லலாம். துளசி எந்த பூவாக இருந்தாலும் ரொம்ப விசேஷம். அன்றைக்கி அஷ்டோத்திரம் சொல்லி தூப தீபம் காமிச்சு நம்ம வந்து பூஜையை முடிக்கணும். ஏற்கனவே நம்ம சேனலில் ஹனுமான் வாளுக்கு பூஜை பண்ணுற முறை எப்படி அப்படிங்கிறத விரிவாக போட்டிருக்கேன். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நம்ம வாளுக்கு சந்தன குங்குமம் இட்டுண்டே வரணும். என்ன வேண்டிக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த பூஜை செஞ்சாலும் செய்யலாம், இல்லை ஹனுமான் ஜெயந்தி அன்னைக்கு இந்த பூஜையும் நம்ம செய்யலாம். அதாவது இந்த பூஜையை நீங்கள் ஹனுமான் ஜெயந்தி அன்னைக்கு செஞ்சுட்டு தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். நிறைய பேர் ஹனுமான் படம் இல்லாமல் விக்கிரகம் கூட வாங்கி வச்சு பூஜை செய்கிறது வழக்கம், அபிஷேகம்லாம் செய்வாங்க. அப்படிப்பட்ட விக்கிரகம் வாங்கி செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. ஒவ்வொரு விதமாக ஆஞ்சநேயர் கை கூப்பின்னு இருக்கிற மாதிரி, அபயஹஸ்தம் கொடுக்குற மாதிரி, ராமரோட சேர்ந்து இருக்கிற மாதிரி, நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் நின்றுட்டு இருக்க கோலம், உட்காந்து தியானம் பண்ணுற கோலம், குட்டி குட்டி விக்கிரகங்கள், பஞ்சலோ பஞ்சமுக ஆஞ்சநேயர், எல்லா விதமான ஆஞ்சநேயரும் அவைலபிளாக இருக்குது. ஏற்கனவே இந்த வீடியோ வந்து நான் இதுக்கு முந்தின வீடியோ போட்டிருக்கேன். ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டர் நங்கநல்லூரில் உங்கள் தேவைக்கேற்ப அனைத்து விதமான பூஜா பொருட்களும் ஆஞ்சநேயர் விக்கிரகமும் கிடைக்கிறது. நீங்கள் அதை வாங்கி கூட நீங்கள் வந்து பூஜை செஞ்சு பண்ணலாம். விக்கிரகம் வச்சு பண்ணாலும் சரி, படத்தை வச்சு பூஜை பண்ணாலும் ஹனுமன் பூஜைன்னு வந்துட்டாவே நம்ம ரொம்ப சுத்தபத்தமாக இருந்து பூஜை முடிகிற வரைக்கும் ரொம்ப சுத்தமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த பூஜையில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.